இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் இருநூற்றி முப்பத்தி எட்டுடன் நகுலவதி தில்லைதேவன் லண்டனில் இருந்து லண்டன் டென்மார்க் செய்திகள். லண்டன் செய்திகள். புகலிட கோரிக்கையாளர்களை இராணுவ முகாமில் தங்க வைப்பதற்கு பிரித்தானிய அரசு புதிய புதிதாக திட்டமிட்டு இருப்பதாக தகவல் வெளியாகி இருப்பது. காரணம், எல்லா இடங்களிலும் இருந்து மக்கள் இவர்களை கோட்டல்களில் தங்க வைப்பதை இட்டு விமர்சனங்கள் எழுந்து வரும் நிலையில் பிரித்தானிய அரசாங்கம் புதிய முறையாக இராணுவ முகாமில் தங்க வைப்பதற்கு முடிவு செய்திருக்கிறது. மேற்கு லண்டனில் உள்ள இந்து கோவிலுக்கு மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் அவர்களும் அவரது பாரியாரும் சென்றிருந்தார். அங்கு வழிபட வந்த மக்களுக்கு இனிய தீபாவளி வாழ்த்துக்களை சார்ல்ஸ் மன்னர் அவர்கள் தெரிவித்திருந்தார். செம்மஞ்சள் ஆடை அணிந்த பூசாரிகள் சார்ல்ஸின் கழுத்தில் மலர் மாலை அணிவித்து கௌரவித்தனர். இங்கிலாந்தில் மூன்று நாட்களாக இவரை பற்றிய பேச்சு வானொலி, பத்திரிகை எல்லா இடங்களிலும் இவரை பற்றிய பேச்சு பேசப்பட்டு வந்த நிலையில் இப்போது அவர் ஞாயிற்றுக்கிழமை அன்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது எதியோப்பியா நாட்டைச் சேர்ந்த நாற்பத்தி வய நாற்பத்தி நாலு வயதான காடூஸ் கெப்பாத்து என்பவர் என்பவரை தவறுதலாக அவரை சிறைச்சாலையிலிருந்து திறந்து விடப்பட்டதனால் அவர் சுதந்திரமாக வெளியே நடமாடிக்கொண்டிருந்தார். அதாவது அவர் பன்னிரண்டு வயது சிறுமியை பாலியல் குற்றம் செய்வதற்காக பன்னிரண்டு மாதங்கள் சிறை தண்டனை கிடைத்தது. ஆனால் தவறுதலாக அவரை வெளியே திறந்து விட்டதன் போது அவரை காவல் துறையினர் தேடி வருகிறார் தேடி வந்தனர். அதாவது நாற்பத்தி நாலு மணி நேரம் அவரை தேடி வந்தபோது ஒருவர் அவர் பற்றிய விவரங்களை அறிய காவல்துறையினர் அங்கு சென்று அவரை கைது செய்தார். அவருக்கே தெரியாது ஏன் அவரை திறந்து விட்டார், அவர் என்ன செய்கிறார், போலீசார் அவரை தேடுகிறார் என்று தெரியாமல் மூன்று நாட்களாக எல்லார் இடங்களிலும் அவரை பற்றிய பேச்சுக்கள், புகைப்படங்கள் வெளிவந்து கொண்டிருந்தன. டென்மார்க் செய்திகள். டென்மார்க்கில் வசித்து வந்த போர்க்கர் போரம் தெரிவித்திருக்கிறார், அவருக்கு குடியுரிமை மறு மறுக்கப்பட்டுள்ளதாக. ரெண்டா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் அங்கு வசித்து வந்து அங்கு பணியாற்றிய போதும் அவருக்கு குடியுரிமை மறுக்கப்பட்டது. காரணம், அனைத்து குறுகிய வெளிநாட்டு பயணங்களையும் கணக்கிட்டு அரசாங்கம் அவருக்கு குடியுரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. லட்சாவியாவில் மன்னர் பெரரிக்குடன் ராணி மேரி அவர்கள் லாவியாவுக்கு சென்றிருந்தார். அவர் செல்லும் போது அவர் இருநூறு ஆண்டு பழமையான நகைகளை அணிந்து சென்றிருக்கிறார். ராணி மேரி மன்னர் பெரடிக்குடன் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஐந்து ஆண்டு பழமையான பாரம்பரிய வளையலை அவர் அணிந்து சென்றிருக்கிறார். இரண்டு நாட்கள் தம்பதியரின் பயணத்தின் போது பெட்டகத்தில் இருந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டு வளையலை அணிய அவர் முடிவு செய்திருந்தார். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.